1993 மேரேஜ் ஆயிடுச்சுங்க. 94ல் வந்து எங்களுக்கு எங்கள் பையன் பிறந்தான். டெலிவரி ஆனதுக்கப்புறம் வந்து தம்பிக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் ஆயிடுச்சு. என்ன அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு தெரியாது. ஒரு 3 days வந்து குழந்தை கண்டினியூஸாக அழுதுகிட்டே இருப்பான். டே நைட் அழுக. அவங்களுக்கும் தெரியல எதுக்காக இப்படி அழுகிறான் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கும் தெரியல. ஸோ என்ன பண்ணாங்க அப்படின்னா, குழந்தைய தனியாக, அதாவது பேபி தனியாக மதர் தனியாக, அந்த மாதிரி குழந்தை வந்து ICUவில் அந்த மாதிரி வச்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் நான் தான் ஒரு நாள் என்ன பண்ணேன் அப்படின்னா, கையில் தூக்கி வச்சுருக்கும்போது ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி அழுதா தான் அவனுக்கு யூரின் பாஸ் ஆகும். அதை வந்து அந்த இதை நான் தான் பார்த்து அவங்களுக்கு சொன்னேன். அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து இது என்ன காரணம் அப்படின்னு பார்த்து 17th டே வந்து ஹார்ட்டில் ஹோல் இருந்ததாக கண்டுபிடிச்சாங்க. ஸோ ரொம்ப குழந்தையா இருந்ததுனால நீங்கள் வந்து சர்ஜரி பண்ணியும் நோ யூஸ் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. doctor என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் அந்த குழந்தைய வந்து தூக்கிட்டு போயிருங்க, ஏன்னா அவனுக்கு அது நிமித்தம் வேறு நிறைய உபாதைகள் வந்துச்சு. லூஸ் மோஷனுக்கு மெடிசன் கொடுத்தா யூரின் போகாது, அப்படி நிறைய ப்ராப்ளம்ஸ் ஒன் பை ஒன்னாக நிறைய இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்போது ரொம்ப வேதனையாக நாங்கள் இருந்த டைம் அது. அப்புறம் வந்து எங்கள் குடும்பமே அப்படி என்ன பண்ணுறதுன்னு சொல்லி தெரியாத ஒரு அசைஞ்ச ஒரு சூழ்நிலை. என்ன பண்ணுவோம், கிடைக்குமா கிடைக்காத ஒரு தருணத்தில் அவனுக்கு நான் போய் தான் ஃபீட் பண்ணிகிட்ருப்பேன். அந்த போய் ஃபீட் பண்ணுறது கூட எனக்கு பிடிக்கல. அப்படி ஒரு சூழ்நிலை. என்ன இந்த குழந்தைக்கு நான் ஃபீட் பண்ணி என்ன பண்ண போகிறேன்? ஆனால் உண்மையாகவே அந்த ஃபீட் பண்ணும்போது அவனை பார்த்து அழுறதை விட, எசப்பா இது உங்கள் கையில் இருக்குது இந்த குழந்தை அப்படின்னு சொல்லுவேன். அவ்வளோ ஒரு வேதனையான நாட்கள் அந்த நாட்கள். அவங்கள வந்து பார்க்கவே முடியாது. அவ்வளவு மனம் ஒட்டஞ்சு போய் கிரஷ்டுங்கிறதுல அப்படியே புரோக்கண்டு ஹார்ட்டாக இருந்தோம். அப்போது எனக்கு வந்து சரி இந்த ப்ரேயர் ரிக்வெஸ்ட் வந்து jesus calls கூப்பிட்டு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி, அப்போது அந்த டைமில் என்ன அப்படின்னா, இந்த ஃபோன் வசதியெல்லாம் இல்லாதனால ஃபஸ்ட்டு ட்ரங்க் கால், தென் வந்து லெட்டர், அப்படி தான் ப்ரேயர் பண்ணணும். jesus கால்ஸுக்கு வந்து நாங்கள் ட்ரங்க் கால் போட்டு பேசணும். பேசும்போதெல்லாம் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஜெப பார்ட்னர்ஸ் எங்களுக்காக ஜெபம் பண்ணி நல்ல ஒரு பதிலை சொல்லுவாங்க. அந்த டைமில் வந்து எனக்கு அவங்க கொடுத்த வார்த்தை, கர்த்தர் வந்து பரிபூர்ண விடுதலையை கொடுப்பார் அப்படின்னு சொல்லி, நீ இதை குறித்து இனி நீ கவலைப்பட வேண்டாம், இனி அவனுக்கு அப்படிப்பட்டது ஒன்றும் வந்து உண்டாகாது அப்படின்னு சொல்லி பண்ணின அந்த ப்ரேயர் வந்து கர்த்தர் அதுலேருந்து ஒரு பெரிய விடுதலை எனக்கு கொடுத்தாரு. டாக்டர்ஸ் வந்து என்ன சொல்ல போகிறாங்கங்கிறதுல அப்படியே கங்க்ராச்சுலேஷன்ஸ் சொல்லும்போதே நான் தேர்ட் ஃப்ளோரில் நான் இருந்தது. நான் கீழே இறங்கி வர முடியாதுன்னு நான் அங்கே தான் இருந்தேன். இவங்க தான் கீழே டாக்டர்ஸ் அந்த டீமோட இவங்க தான் கீழே வந்தாங்க. அப்போ அவங்க சொல்லும்போது இவங்க கை கொடுக்கும்போதே நான் வந்து ஆண்டவரை துதிச்சேன், thank Lord அப்படின்னா என்ன பேசுனாங்கன்னு சொல்லி எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் அந்த டாக்டர்ஸ் வந்து மேலே வந்தாங்க. வந்துட்டு அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி உங்கள் பையனுக்கு கொஞ்சம் அந்த காரியத்தை உடனே நான் வந்து அடுத்த கால் புக் பண்ணி 6 o'clock 6:30க்கே நான் சர்ச்சிலேருந்து வெளியே வரும்போது அந்த மாதிரி அந்த கால் வந்து புக் பண்ண கால் கிடச்சிருச்சு. அப்போ வந்து சரின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு thanks சொன்னேன். அதுக்கு அடுத்து ரொம்ப சந்தோஷப்பட்டோம், எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டோம். நான் தான் சொல்கிறேன் பாருங்க, அன்னைக்கு எங்களை வந்து அந்த சூழ்நிலையில் தூக்கி நிறுத்தினது ஒன்லி jesus calls. அதுக்கப்புறம் கர்த்தர் வந்து டே பை டே அவனுக்கு நல்ல சுகத்தை கொடுத்தாரு. இப்போ வந்து அவனுக்கு 24 வயசு முடிஞ்சு 25 வயசு நடந்துட்டு இருக்குது. இப்போ லாஸ்ட்டு February 22 தான் வந்து 24 வயசு முடிஞ்சிருக்குது. இந்த 25 24 வருஷம் முழுசும் கர்த்தர் வந்து அவனை கண்மணியை போல பாதுகாத்துட்ருக்கிறார். அவனுடைய படிப்பில் மற்ற எல்லா காரியத்திலையும் அவனை வந்து நல்லபடியாக வந்து பாதுகாத்து நடத்திட்டு வர்றாரு.
ஆம் பிரியமானவர்களே, இன்றும் கூட ஆண்டவர் இந்த ஜீவ தண்ணீரை கொடுக்கும், மற்றவர்களை வாழ வைக்கும்படியாக ஜீவ தண்ணீரை கொடுக்கும் கனி தரும் செடியாக உங்களை மறுரூபப்படுத்த விரும்புகிறார். அப்படி செய்யும் பொழுது நீங்களும் கனி கொடுப்பீர்கள், நீங்களும் கனியை புசிப்பீர்கள், உங்களுக்கு ஒரு குறையும் இருப்பதில்லை. இயேசுப்பா, உமது பிள்ளைகளை நினைத்தருளும். இந்த நாளிலிருந்து கனி தரும் செடியாக ஒவ்வொரு வரையும் மறுரூபப்படுத்தும் அப்பா. ஜீவ தண்ணீராகிய நீர் அவர்களுக்குள் ஊறும். உம்மை வெளிப்படுத்த, மக்களுக்கு ஜீவனை கொடுக்க அவர்களை உபயோகப்படுத்தும். அப்படி கொடுக்கும் பொழுது அவர்கள் கனியை புசிக்கும்படியாக அவர்களுக்கு பாக்கியத்தை இன்று தாரும். இயேசு அழைக்கிறார் ஊழியத்திலே இணைந்து பங்காளர்களாக இருந்து மற்றவர்களுக்கு இந்த ஜீவ தண்ணீராகிய உம்மை காட்டுகிறார்களே. இயேசு அழைக்கிறார் ஊழியத்தின் மூலமாக அவர்களுக்கு நீர் கனி தரும் செடியாக அவர்களை மறுரூபப்படுத்தி இன்னும் ஆசீர்வதி. அவர் குடும்பத்திலே கனியை புசிக்க அருள் புரியும். இயேசுவின் நாமத்தில் ஆமென். God bless you.
நள்ளிரவு 12 மணி. யாவரும் அயர்ந்த நித்திரையிலும் ஓய்விலும் இருக்கும் நேரத்திலும் உயிர்காக்கும் அவசர சிகிச்சைக்காக மருத்துவமனையில் செயல்படும் ICU போன்று மற்றொரு புறம்.
Praise Lord. இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம். எதற்காக ஜெபம் பண்ணோம்?
எனக்கு நைட்ல தூக்கம் வராதனால ரொம்ப கஷ்டப்படுறேன்.
வயிற்றுல எனக்கு சதை வளருது, அதுக்காக
எங்க அம்மாக்கு கிட்னி கொஞ்சம் ப்ராப்ளம்.
நெக்ஸ்ட் மந்த் 14 அலைன்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க ரொம்ப நாளா.
வேலை இல்லாம இருக்கிறேன்.
எங்க ஒய்ஃப் கொரோனால பாதிக்கப்பட்டு ICUல இருக்கிறாங்க.
கல்யாணம் ஆகி 11 வருஷம் ஆகுது, குழந்தை இல்லைன்னா.
கடன் வேற நிறைய இருக்குது, மாட்டேங்குதுங்கம்மா. எனக்கு
கவலைப்படாதீங்க, கண்ணீர்ல இருக்கிற உங்களுக்கு இப்போ ஆண்டவர் விடுதலை கொடுப்பார்.
ஆண்டவரே,
அழுகிறவர்களோடு அழுங்கள்னு சொல்லியிருக்கிறபடியேயும்,
எங்கே இரண்டு பேர் ஒருமனப்பட்டால்
பரலோகத்தில் இருக்கும் இறைவனால் ஆகும் என்று சொன்னபடியேயும்
நாங்கள் இவர்களுக்காக கண்ணீரோடு பிரார்த்தனை ஏறெடுக்கிறோம்.
இப்பொழுது இவர்களுக்கு விடுதலை உண்டாவதாக,
சுகம் கிடைப்பதாக.
இதே போன்று ஒவ்வொரு வினாடியும் ஜனங்களின் கண்ணீர் இயேசு அழைக்கிறார் தொலைபேசி ஜெப கோபுரத்திற்கு உலகம் முழுவதும் இருந்து வந்து கொண்டே இருக்கிறது.
அவர்களோடு இணைந்து 24 மணி நேரமும் எங்களது ஜெப வீரர்களின் உயிர்ப்பிக்கும் குரலும் ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. நீங்களும் இயேசு அழைக்கிறார் தொலைபேசி ஜெபகோபுரத்தின் 24 மணி நேரமும் செயல்படும் இந்த இலவச சேவையின் மூலம் அற்புதங்களை பெற்றுக்கொள்ள இப்பொழுதே தொடர்பு கொள்ளுங்கள். எங்களது தொலைபேசி எண் 04445999000. வெளிநாடுகளிலிருந்து அழைப்பதற்கு +91 4445999000. இந்த இலவச சேவைக்கு நீங்களும் ஆதரவு அளிக்கலாம். கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் போன்ற செயலிகள் jesus calls at Indus என்ற UPI ID மற்றும் www.jesuscalls.org என்ற இணையதளம் மூலம் நன்கொடை அனுப்பி தாங்கலாம். இயேசு அழைக்கிறார் தொலைபேசி ஜெபகோபுரம், கண்ணீர் துடைக்கும் ஒரு தாய் உள்ளம்.